1806 வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் 29, 2024. நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
வெளியே நின்று ஒரு ஓநாயிட்ட காட்டி நீ அழுக நிறுத்தலைன்னா குழந்தைய ஓநாயிட்ட போட்டுருவேன்னு சொன்னாலாம். அப்போ ஓநாய் வந்து ரொம்ப சந்தோஷமா குழந்தை அழ நிறுத்தலை போட்டுருவான்னு 2-3 தடவை சொல்லியும் குழந்தை அழுகை நிறுத்தலை. உடனே என்னன்னா ஜன்னலை சாத்திட்டு குழந்தைய தூக்கிட்டு தாய் போயிட்டானாம். ஓநாய் சொல்லிச்சான், மனிதர்களே இப்படி தான் சொன்ன வாக்கை காப்பாத்ததில்லைன்னு. அதே மாதிரிதான் thirumavalavan இன்னைக்கு திமுக அலையன்ஸை உடைக்கலைங்கிறதுக்காக thirumavalavanக்கு எதிராக மீம்ஸும் ட்ரால் மெட்டீரியலும் பண்ணிட்டு இருக்கவங்க கூட நோக்கம் அதுதான்.
இப்போ தாயிடம் இருக்கும் குழந்தை வளர்ந்துட்டு இருக்குதுன்றத தாய் புரிஞ்சுக்கணும்ல சார். திமுக அதுக்கான வழியை திறந்து விட்டால் இந்த பேச்சுகளுக்காக இடமே இல்லைன்னு தான் நான் புரிஞ்சுக்கணும்.
அதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அது அவுட்ரைட்டாக நான் அதை ரிஜெக்ட் பண்ணலை. அது என்ன ரூபத்தில்ங்கிறது எனக்கு தெரியுது. அது இப்போவே நானும் ஓப்பன் பண்ண விரும்பலை. பட் ஸ்டேட்டஸ் கோவில் போகிறதும் இந்த அணியில் போகிறதும் தான் thirumavalavan நல்லதே தவிர, அணி மாறினாலே அவரை தோக்கடிக்கணும்னு நினைக்கக்கூடிய தரப்பு 2009 பாமகவை காலி பண்ண மாதிரி thirumavalavanஐயும் காலி பண்ணிடுவாங்க.
ஓநாய்களும் காத்துட்டு இருக்குன்றத புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, சந்தேகமே இல்லை.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
ஆனால் மறைமுக சிக்னல் வந்து அதிமுகவுக்கு வந்து அழைப்பு விடுக்கிறாரே சார்.
அது திமுகவை தான் எதிர்பார்த்த சீட்டை வாங்குறதுக்கு இருக்குமே தவிர அதிமுக கிட்ட அழைப்பு விடுத்தது மாதிரி அங்க போனாருன்னா விழுந்துருவாருங்க தான் நான் சொல்றேன். அதிமுக நெல்லையில 8% எடுத்திருக்குது, ராமநாதபுரத்தில் 9% எடுத்திருக்குது, தேனியில 13% எடுத்திருக்குது. அப்போ ஜெயலலிதா கட்சி இல்லை. இது ஜெயலலிதா கட்சின்னா நெல்லையில 8, ராமநாதபுரத்தில் 9, தேனியில 13னா ஓட்டு எடுக்கும். இல்லை எம்ஜிஆர் கட்சின்னா இப்படி ஓட்டு எடுக்குமா? அப்போ இந்த கட்சியோட தன்மை மாறி போச்சு. மாறின கட்சி வந்து விடுதலை சிறுத்தைகள் நின்ன சிதம்பரத்தில் 35% எடுத்துட்டு, விடுதலை சிறுத்தைகள் நின்ன விழுப்புரத்தில் 35% எடுத்துட்டு, அப்ப எந்த ஓட்டு வந்திருக்குது? பாமக vanniyar ஓட்டு பாமகவால் விடுதலை சிறுத்தைகளை தோக்கடிக்க முடியாது, ரெட்டையில தோக்கடிக்குங்கிற அந்த எண்ண ஓட்டத்தில் வந்திருக்குது. 10.5 கொடுத்த எடப்பாடியை தூக்கி நிறுத்துவோன்னு வந்திருக்குது. தேமுதிக கூட்டணியில உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர் போன்ற இடங்கள்ல விஜயகாந்த் சிம்பதியில வந்திருக்கு. இந்த 3 ஃபேக்டர்ல தான் 35% மேல இங்க விடுதலை சிறுத்தைகள் போட்டிட்ட 2 தொகுதிக்குள்ளேயும் வந்திருக்குது. இதே விடுதலை சிறுத்தைகள் அதிமுக கூட்டணியில் சேர்ந்தா இந்த 3 ஃபேக்டருமே வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்க. கண்டிப்பா 2 ஃபேக்டர் வெளியேறிடும். அதிமுக 8, ராமநாதபுரத்தில் 9, திருநெல்வேலியில் 8, தேனியில் 13 போன கட்சி இங்க 35 35 வந்ததிலே விடுதலை சிறுத்தைகளை தோற்கடிப்பது ரெட்டையில தான் பாமக கூட்டணி தோற்கடிச்சுக்கிடாதுன்னு பாமக கூட்டணி டெபாசிட் இழக்க இவங்க வந்து 35% போறாங்கன்னா அந்த ஓட்டே விடுதலை சிறுத்தைகளுக்கான எதிர் ஓட்டு தான். அப்போ அந்த விடுதலை சிறுத்தைகளோட நீங்க அந்த விடுதலை சிறுத்தைகள் அதிமுக போனீங்கன்னா பொருந்தா கூட்டணி ஆகி நீங்க எலித்தவள நட்பாகி 10 வருஷம் அரசியல் உங்களுக்கு காலி ஆயிடுங்கிறதா நான் டேட்டாவோட தரவுகளோட நான் அதை பேசுறேன். பட் அதை ஒரு அலையன்ஸுக்காக விடுதலை இது அதிமுகவை வந்து பயன்படுத்திக்கிறதுல தப்பு இல்லை. அதாவது திமுகவில் செட்டில் ஆகிறதுக்கு அதிமுகவை பயன்படுத்திக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா ஸ்டாலினுக்கு என்ன வரும்னா விடுதலை சிறுத்தைகள் அதிமுக கூட விடுதலை சிறுத்தைகள் பாமக ரெண்டு பேரும் ஒருத்தர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒருத்தர் அதிமுக கூட்டணின்னு சொன்னா ரெண்டு பேர்ல ஒருத்தர் நமக்கு இருக்கிறது லாபம்னு தான் ஸ்டாலின் நினைப்பாரு. அந்த ஒருத்தர் பாமகவோட விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபம்னு நினைப்பாரு. ஸோ இங்க லாப நஷ்ட கணக்கு தான் அங்கே போகுது. There is no place for sentiments in politics, only gain தான். அந்த கெயின் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக டிஎம் காங்கிரஸ் இன்க்ளூசிவ் டிஎம்கே அலையன்ஸ்ல தான் நடக்கும். ஸ்டாலினுக்கும் தேமுதிக பாமகவோட பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இந்த கம்பேரிட்டிவ்லி விடுதலை சிறுத்தைகள் தான். ஸோ ரெண்டு பேருக்கும் அதில் வின் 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 இருக்குது. அதனால தான் ஒரு சில நெருடல்கள் இருந்தாலும் மு க ஸ்டாலின் வந்து thirumavalavan ஐ கண்டினியூ பண்ணி போறது நமக்கு லாபங்கிறனால தான் ரெண்டு தலைவர்களை அனுப்பி வைக்கிறாருன்னா அந்த இடத்துக்குள்ள thirumavalavan ஒரு அரசியல் முக்கியத்துவத்தை பெற்றுட்டார்.
இப்போ அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். பட் சீட் ஷேரிங் வரும்போது ஸ்டேட்டஸ்கோ போகிறதுக்குள்ள வாய்ப்பு தான் ஜாஸ்தி. ஒரு வேளையில் அது சின்ன சேஞ்சஸ் வரலாமே தவிர பெரும்பாலும் ஸ்டேட்டஸ்கோ தான் போகிறதுக்கு வாய்ப்பு.
இப்போது 6ன்றது 10, 15 அப்படிலாம் போகுமா சார்?
10-15 இது கொண்டா கம்யூனிஸ்டுக்கும் எங்களுக்கும் 10-15 கொடுக்கும். எங்களுக்கும் நல்ல இமேஜ் இருக்கு, எங்களை வச்சு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு விழுந்தது, நாங்கள் என்ன போடு கருப்பட்டியான்னு சிபிஎம்மும் சிபிஐயும் கேட்பாங்க.
அவங்களுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இது பண்ண முடியாதுல்ல சார், கார்னர் பண்ண முடியாதுல்ல.
பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. இந்த அணி இப்படி ஒன்றா இருக்கணுங்கிறதுல திமுகவோட காங்கிரஸ் உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள சில விட்டு கொடுத்தல்கள், சில கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் உள்ளுக்குள்ள வரலாம். எப்படி வருங்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியுது. பட் அதை நம்ம வந்து ஓப்பனாக சொல்றதுக்கு நான் விரும்பல. அசான் டேட் ஸ்டேட்டஸ்கோ போகும், சின்ன சேஞ்சஸ் இருக்கலாம்.
இறுதியில் மோடி எதிர்ப்பின் மூலமாக இந்த கட்சி
அது எல்லாமே ஒரே அந்த போர்வையை போத்தி எல்லாரும் போத்திக்குவாங்க. மோடி எதிர்ப்பு, மோடி வந்துருவாரு, புலிக்கு பயந்தவங்களாம் என் மேலே படுத்துக்கன்னு எல்லாருமே மோடி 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 மோடின்னு சொல்லி ஒன்றா இருக்கணும். மதவாத சக்தின்னு சொல்லி அது மதவாத சக்தி வரக்கூடாது என்பதற்காக எங்களுக்கு சீட்டு குறைந்தாலும் பரவாயில்ல, எங்கள் பலம் பெரிது என்றாலும் எங்கள் நோக்கம் அதை விட பெரிதுன்னு ஒரு பஜனையை பாடிக்கிட்டு ஒன்றா இருந்துடுவாங்க.
இடையில் நடப்பதெல்லாம் சீட் ஷேரிங்கான பிரச்சனை தான்.
கண்டிப்பா. ஏன்னா இங்க உள்ள வெற்றி வாய்ப்பு thirumavalavan உக்கு வேற எங்கேயும் இல்லை. கர்ணன் தப்புனா மரணங்கிற மாதிரி சர்க்கஸில் பல்ட்டி அடிக்கும்போது இன்னொரு கம்பை பிடிக்காம சரியான கம்பை பிடிக்காம விட்டுட்டோம்னா கீழே விழுறது மாதிரி விழுந்துட்டாருன்னா 11ல் 9ல் ஜெயித்து 11ல் தோல்வி அடைஞ்சு 11, 14, 16ல் 3 எலெக்ஷன் அடிபட்ட மாதிரி இதில் கோட்டை விட்டுட்டாருன்னா 3-4 எலெக்ஷன் அடி வாங்கிரும். அதுக்கப்புறம் அவருக்கும் வயசு கடந்துரும், திரும்ப ஒரு எமர்ஜி ஆகி வர்றதே கேள்விக்குறி ஆயிரும். இப்போ பறக்கிறத ஆசைப்பட்டு பறக்கிறத பிடிக்க ஆசைப்பட்டு இருக்கிறத விட்டுறக்கூடாதுன்னு தான் போவாங்க. இருக்கிறத விட்டுறக்கூடாது, பறக்கிறத பிடிக்க ஆசைப்படுறாங்க, இருக்கிறத விட்டுறக்கூடாதுங்கிற thirumavalavan தெளிவாக இருப்பார். இப்போ நீங்கள் வந்து thirumavalavan மீது அவர் ஜெயிக்கணுங்கிற எண்ண ஓட்டம் இல்லாதவங்க தான் அந்த திமுக கூட்டணி உடையாதா எப்படியாங்கிறவங்க தான் இல்லாதையும் பொல்லாதையும் பேசி போடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமாவளவனோட வளர்ச்சியிலையோ நலன்லையோ இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அவங்களுக்கு கம்மி தான். அவங்களோட நோக்கம் திமுக அணி உடையணுங்கிறது தான். அதே வேளையில் என் போன்றவர்கள் வந்து வெளிப்படையாக நாம சொல்லுவோம், சோதரர் தொல் திருமா 2 MP இருக்குது, என்டிஏக்கு வந்தாருன்னா மத்திய அமைச்சராகலான்னு சொல்கிறோம். பட் அவர் மதவாத எதிர்ப்புங்கிறது தான் பேசிகிட்டு இருக்காருனாலும் கூட நம்ம நோக்கம் என்னங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்லதுக்கு தயங்காதவங்க. மற்றவங்க வெளிப்படையாக சொல்லாமல் thirumavalavan எப்படியாவது அவர் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, 11 மாதிரி தோற்று வீணாக போனாலும் பரவாயில்ல, திமுக அணியை thirumavalavan உடைச்சிட மாட்டாராங்கிறத அவர் நினைக்கிறாங்க. இது வந்து அதாவது காட்டுப்பகுதியில் ஒரு தாய் அழக்கூடிய குழந்தைய வந்து வெளியே நின்று ஒரு ஓநாயிட்ட காட்டி நீ அழுக நிறுத்தலைன்னா குழந்தைய ஓநாயிட்ட போட்டுருவேன்னு சொன்னாலாம். அப்போ ஓநாய் வந்து ரொம்ப சந்தோஷமா குழந்தை அழ நிறுத்தலை போட்டுருவான்னு 2-3 தடவை சொல்லியும் குழந்தை அழுகை நிறுத்தலை. உடனே என்னன்னா ஜன்னலை சாத்திட்டு குழந்தைய தூக்கிட்டு தாய் போயிட்டானாம். ஓநாய் சொல்லிச்சான், மனிதர்களே இப்படி தான் சொன்ன வாக்கை காப்பாத்ததில்லைன்னு. அதே மாதிரிதான் thirumavalavan இன்னைக்கு திமுக அலையன்ஸை உடைக்கலைங்கிறதுக்காக திருமாவளவனுக்கு எதிராக மீம்ஸும் ட்ரால் மெட்டீரியலும் பண்ணிட்டு இருக்கோம் கூட. நோக்கம் அதுதான். நம்ம தெளிவாக சொல்றோம், நம்ம வெளிப்படையாக ஓப்பனாக உடச்சி தான் சொல்கிறோம். 11லையும் உடச்சி தான் சொன்னோம். 11ல் கூட அந்த அலையன்ஸ் வந்து நான் அதிமுக அலையன்ஸில் போனால் 9 தொடர்ந்து 11லையும் நீங்கள் வெற்றி பெறாயிருவீங்க, உங்கள் கம்யூனிட்டியோட ஸ்டேக்ஸ் எங்கேயோ போயிடும், உங்களோட ஸ்டேக்ஸ் எங்கேயோ போயிரும்னு சொல்லும்போது 1ஆம் தேதி அன்னைக்கு ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு வந்தவங்க என்ன வந்து ஒரு அவங்க கட்சி வாசல்லே காத்திருக்க மாதிரி ரவிக்குமார் ஹிந்து பத்திரிகையில் ஒரு செய்தியை கொடுத்து நம்மளை அவமானப்படுத்தி அந்த கூட்டணியை முடிவு பண்ணாங்க. அது பாமகோட இருந்தனால பொருந்தா கூட்டணி ஆயிற்று. இன்னைக்கும் அதே புள்ளியில திமுக காங்கிரஸ் கூட்டணி அவங்களுக்கு வெற்றி கூட்டணி. ஆனால் அதிமுக கூட்டணி வன்னியர்கள் ஆதரவில் 10.5ஆல வட தமிழகத்தில் மட்டும் மேலெழுந்து இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி அவங்களுக்கு பொருந்தா கூட்டணிங்கிறத நான் அடிச்சு ஆணித்தரமாக சொல்றேன். ஏன்னா நான் களத்துல இருந்து ஓட்டிங் பேட்டர்னை பார்த்து, பூத் வைஸ் பார்த்து, செக்மெண்ட் வைஸ் பார்த்து எல்லாத்தையுமே இன்டெப்தா டீட்டெயிலாக சொல்லக்கூடியவன், ஏசி ரூம்ல இருந்து பேசக்கூடியவன் இல்லை.
இப்போ தாயிடம் இருக்கும் குழந்தை வளர்ந்துட்டு இருக்குதுன்றத தாய் புரிஞ்சுக்கணும்ல சார். திமுக அதுக்கான வழியை திறந்து விட்டால் இந்த பேச்சுகளுக்காக இடமே இல்லைன்னு தான் நான் புரிஞ்சுக்கணும். இன்னும் 2026 இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
அதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அது அவுட்ரைட்டாக நான் அதை ரிஜெக்ட் பண்ணலை. அது என்ன ரூபத்தில்ங்கிறது எனக்கு தெரியுது. அது இப்போவே நானும் ஓப்பன் பண்ண விரும்பலை. பட் ஸ்டேட்டஸ் கோல போகிறதும் இந்த அணியில் போகிறதும் தான் thirumavalavan நல்லதே தவிர, அணி மாறினாலே அவரை தோக்கடிக்கணும்னு நினைக்கக்கூடிய தரப்பு 2009 பாமகவை காலி பண்ண மாதிரி திருமாவளவனையும் காலி பண்ணிடுவாங்க.
ஓநாய்களும் காத்துட்டு இருக்குன்றத புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா, சந்தேகமே இல்லை.
இல்லை, என்ன பிரச்சனை வந்தாலும் திருமாவை விட்டுறக்கூடாதுன்னு தானே ஸ்டாலின் இருப்பார்.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியை யார் விடுவா? ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி thirumavalavan தான்.
இவர் துரைமுருகன் என்னெல்லாம் டகால்டி பண்ணாரு, என்னென்னலாம் அரசியல் பண்ணாரு, திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு ஜாதிய ரீதியாக எவ்வளவுக்குள்ள பண்ணி பார்த்தாரு. அப்போ நான் தான் சொன்னேன் thirumavalavan தான் கெயினு, அதனால திருமாவளவனுக்காக அதன் ப்ரூவ்டு வெற்றிக்காக இது டவுட்ஃபுல் ராமதாஸை சேர்க்க மாட்டாங்க. திருமாவளவனை வெளியே அனுப்புனா பறையர் சமூக மக்கள் மத்தியில் பெரும் பாதிப்பு வரும். அடுத்தால ராமதாஸை சேர்த்தா இதை விட அதிக சீட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். வெற்றி பெற்றாலும் அவங்க உடனே வேற ரூட்டில் அவங்க அதிகாரத்தை நோக்கி அவங்க நகருவாங்க. ஸோ இது வந்து செட்டில்டு ஒரு அலையன்ஸ் ஆட்டு thirumavalavan அலையன்ஸ் இருக்கும். thirumavalavan அவர் let down பண்ண மாட்டார் ஸ்டாலின்ங்கிறத பொதுச் செயலாளர் துரைமுருகன் சொல்லும்போது நான் ஒருத்தன் தானே அடித்து ஆணித்தரமாக சொன்னேன். இன்னும் சொல்ல போனால் துரைமுருகன் விமர்சனம் பண்ணியே சொன்னேன்.
இப்போ துரைமுருகன் தான் அங்கே ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காரு, பாமகவை எப்படியாவது உள்ள கொண்டு வரணும்.
கண்டிப்பாக அந்த கேம் அவர் விளையாடினாரு. இப்போ அந்த சூழ்நிலையை தாண்டி போயிட்டு இப்போ பாமக இப்போ என்டிஏக்குள்ள அவங்க செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையை தாண்டி போயிட்டு மேலும் 2024லையும் விடுதலை சிறுத்தைகள் 2 சீட்டை ஜெயித்துட்டாங்க, அவங்களும் அங்கீகாரத்தை பெற்றுட்டாங்கன்னு சொல்லும்போது அது விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு அது இதுன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தான் எதிர்ப்பு இருக்குது, எல்லாத்துக்கும் தான் ஆதரவு இருக்குது. 39ஐயும் ஜெயித்துட்டோம். அவங்களும் வந்து சிதம்பரத்தில் நல்ல லீடிங்கில் ஜெயித்துட்டாப்புல. விழுப்புரத்தில் உதயசூரியன் சின்ன இல்லைங்கிறனால ஒரு சின்ன பின்னடைவு 7-8% குறைஞ்சிருக்கு. மொத்தமாக தான் அந்த அணிக்கே 53லேருந்து ஒரு 8% குறைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது இவருக்கு குறைஞ்சது நம்ம ஒன்று குறைச்சி சொல்ல முடியாது. ஓகே, 6 சீட்டு அடுத்தோட வாங்கினாலும் பலதரப்பட்ட ஏரியாவில் கொடுப்பாங்க. நம்ம வெற்றிக்கு தக்கன அவங்க வெற்றியும் ப்ரொபோஷனேட்டாக இருக்கும்னு வெற்றி கூட்டணிங்கிற லெவலில் 4வது முறையும் வெற்றி கூட்டணியில் thirumavalavan அங்கமாக இருக்கணும்னு மு க ஸ்டாலின் நினைக்கிறாரு. கலைஞர் ஜெயலலிதா மாதிரிப்பட்டவங்கன்னா உடனே தட்டா முட்டா முட்டான்னு என்ன எதுக்கிறதா நான் யார் அப்படின்னு போவாங்க. ஸ்டாலின் அப்படி போகல. அவர் வந்து ப்ரூடன் பொலிட்டிஷியன் ஆட்டு கூட்டணி வெற்றிக்கு கூட்டணி தான் அச்சாணின்னு அவர் சொல்றாரு. இங்க இந்தியா கூட்டணி தான் விக்கிரவாண்டியில் இது பண்ணாரு. திருமாவளவனோட செல்வாக்கால பறையர் சமூக கிராமத்துக்குள்ள திமுக உதயசூரியனை தவிர மற்ற ஆட்கள் உள்ள நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை கூட பல கிராமங்களில் இருந்ததையும் விக்கிரவாண்டியில் நேருக்கு நேராக பார்த்தாங்க. பொன்முடிக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பெனிஃபிஷியல் அலை thirumavalavan தேவைன்னு நினைக்கிறாங்க. அந்த டேம்ஸ் என்னங்கிறதுல தான் பிரச்சனை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.